பய சார் எண்ண பாலசாமி ஆனால் இதில் கலைஞர் ஸ்டாலின் வாழ்க இதெல்லாம் தாண்டி உதயநிதி ஸ்டாலின் வாழ்க உதயநிதி ஸ்டாலின் வழியில் எதிர்காலம் அப்படின்னுலாம் இதுக்கெல்லாம் பேர் எனக்கு தெரியுமா எனக்கு புரியவே இல்லை அவர் ஏதாவது தடை செய்யப்பட்ட அமைப்பை வரா ஜோக் ஜோக் இல்லை இல்லையா ஸோ இது வந்து ஒரு உரிமை நான் என்ன சொல்கிறேன் உதயநிதி ஸ்டாலின் பெயரை சொன்னதுனால நாட்டில் ஏதோ பெரிய பிரச்சனை வந்துடுச்சு கலோரம் வந்துடுச்சு அவர் தடை செய்யப்பட்ட அமைப்பை சேர்ந்தவர்னா அது ஒரு விவாதப்பூர்வம் ஜெய் கோபால் சைலண்டர் சொல்லிட்டு போறான் இப்போ என்ன பிரச்சனைங்கிறேன் விலவாசி ஏறிப்போச்சா ஆ எதாவது என்ன என்ன ஆகிப்போச்சு இப்போ இதனால குச்சமே இல்லை அவங்க என்ன வாழ்த்து சொன்னாங்க உதயநிதி வாழ்க்கை இல்லையா அவ்வளோ தானே நோ சூடு நோ நோ தங்க தாரகை இதய தெய்வம் புரட்சி தலைவி பொன்மண செல்வி எங்கள் நெஞ்சமெல்லாம் வாழும் அம்மா அவர்களை வாழ்த்தி அப்பெல்லாம் யாருக்கும் வரல யாருக்கும் எதுவும் பேச தோணலை இன்னைக்கு அவங்க உறக்க சொன்னது உதயநிதி ஸ்டாலினுக்கு நன்றி சொன்னது என்பது அவர்களுடைய அன்பின் வெளிப்பாடு வச்சுக்கல

தொண்ணாடு முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருவத்தொன்னு தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க ஜாதகத்திலே இல்ல அவர் முதலமைச்சர் ஆக முடியாது அவருக்கு ஒன்னும் தெரியாது அவர் முதலமைச்சர் ஆக மாட்டார் அவர் ராசி இல்லாதவரு அவருக்கு ராசியே கிடையாது வெச்சாம் பாரு அப்ப எனக்கு தொடர் வெற்றிகளை கொண்டிருக்கிறார் போன முறை முப்பத்தொன்போது எம்பி அதன் பிறகு இடைத்தேர்தலில் பிறகு உள்ளாட்சி தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் பெரும்பெற்றில் வெற்றி நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இன்னைக்கு திமுக தலைவராக மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மிகச் சீரோடும் சிறப்போடும் ஒரு ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறார்

சினிமா முன்னாடியே நான் வந்து அரசியல் இருந்திருக்கேன் அரசியல் ரத்தங்க அது ஒண்ணு பண்ண முடியாதுங்க பிள்ளையிலே இருந்த ஒரு விஷயம் அது நான் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது சார் சார் வரலையா சார் எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க திமுகவின் இளைஞரணி செயலாளராக உதயநிதி ஸ்டாலின் இன்று அறிவிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அதற்கான அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது ஒரு அரசியல் குடும்பத்துக்கு பிறந்தது ஒரே காரணத்துக்காக அரசியல் வரணும் அவசியமே கிடையாது அதுக்காக நிறைய பேர் கட்சிக்காக வளர்ச்சி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க அவங்கதான் வரணும் திமுகவின் இளைஞரணி செயலாளராக உதயநிதி ஸ்டாலின் இன்று அறிவிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அதற்கான அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது ஏப்ரல் ஏமாத்திட்டான இளைஞர் அணியில் மாவட்ட அளவில பொறுப்பாளர்கள் என தேர்ந்தெடுக்கிற நேரத்தில் வயது வரம்பு மட்டுமல்ல கட்சியினுடைய பின்னணி அதிலும் குறிப்பாக மாவட்ட செயலருடைய மகன்களோ முன்னாள் அமைச்சருடைய மகன்களோ அதில் இடம்பெறக்கூடாது காரணம் என்னன்னு கேட்டால் புதுசா புதிதாக வரக்கூடிய இளைஞர்கள் அவர் தந்தை மாவட்ட செயலர் இருக்கிறார் மகன் பொறுப்பில் இருக்கிறார் அமைச்சர் அமைச்சராக இருந்தார் அவருடைய மகனை பொறுப்புக்கு வந்திருக்கிறார் ஆக இந்த சூழ்நிலையை இளைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கை இழந்து விடுகிறது இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைம் வேஸ்ட் பண்ணுகிறேன் இப்ப குடும்பத்தில இருந்து யாராவது இனிமே அரசியல் குற வாய்ப்பு இருக்கா சார் நிச்சயமாக என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி அல்லது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் அழுத்த நிறுத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்

தளபதியோட மகன் அரசியல்லே இல்ல அவர் வந்து திரைத்துறையில இருக்காரு அவருடைய தலையீடு இருக்குன்னு சொல்றது அபாண்டமான பொய் என்ன பா என்ன சொல்றான் பாருங்க கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க

புது ஐட்டம் இருக்கா கேக்க திரும்ப கரும கருமா என்ன இப்படி நார் அல்டிமேட்லி பை மிஸ்டர் வென் டூ திட்டுமி ஓகே கோட் இஸ் ஓங் வித்ரூ மத் ஆயுங்க தேர் ஆஃப் பட் அப் ஒகே ஓகே இஸ் தன் மோடி இஸ் எ போல் டீஸ் சேர் சார் Sir. okay okay see sir racket is... sir this decision was... because uh, because uh, sir <laughs> <laughs> then the prime minister asked the troops <laughs> <laughs> for kashmir oh, You know, english american speak language stop at the <laughs> same <laughs> evening <laughs> sir sir, sir, sir 3 minutes <laughs> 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 same, <laughs> same <laughs> evening okay.

Some, some <laughs> <place>. <laughs> 1953, sir, very important, very important. In uh -huh. 1953, what? A, <laughs> don't get, uh, sir. <laughs> no, no, sir, sir, sir. I, I'm giving, sir. Wow, uh, from the beginning, I'm saying is saying no, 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 like a mosquito shouting near my head. He says, I'm, I'm crossing, I'm crossing. He says, uh, no. sir, sir, I'm no. crossing it, Sir, no. sir for. Hey, Anirudh, come

எனக்கு நீங்க ஒரு குத்து குத்து குறைஞ்ச போயிருவீங்க சரி பாசக்கரப்ப ஒரே ஒரு குத்த போவோம் விட்டு போவோம் போதும் போடா